வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஜெயலலிதா நகைகளை எடுத்து செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதாவது தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதாவுக்கு சொந்தமான இருபத்தி எட்டு கிலோ தங்கம், எண்ணூறு கிலோ வெள்ளி பொருட்கள் உள்ளிட்ட நகைகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு செல்ல ஆறு இரும்பு பெட்டிகளை மார்ச் ஆறு ஏழாம் தேதிகளில் கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு பெங்களூர் நீதிமன்றம் உத்தரவிட்டு உள்ளது. ஜெயலலிதா, அவரது தோழி சசிகலா, சசிகலாவின் உறவினர்கள் இளவரசி, சுதாகரன் உள்ளிட்டோர் மீது வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை பெங்களூர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. பெங்களூர் தனி நீதிமன்ற நீதிபதி குன்கா இந்த வழக்கில் ஜெயலலிதா உள்ளிட்ட நான்கு பேருக்கும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பு வழங்கினார். கர்நாடகா தனி நீதிமன்ற நீதிபதி குன்ஹாவின் தீர்ப்புக்கு எதிராக ஜெயலலிதா தரப்பு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்தது. இந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிபதி குமாரசாமி அவர்கள் நீதிபதி குன்ஹா தீர்ப்பை ரத்து செய்தார். இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு மேல்முறையீடும் செய்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கில் நீதிபதி குன்ஹா தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. ஆனால் அப்போது ஜெயலலிதா மறைந்துவிட்டதால் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் மட்டுமே நான்கு ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவித்தார்கள். இதனிடையே தான் கர்நாடகாவைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி அவர்கள் பெங்களூரு சிபிஐ நீ சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். அதில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் உள்ளிட்டவைகளை ஏலமிட உத்தரவிடக் கோரியிருந்தார். இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை பதில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கின் இறுதி விசாரணையில் ஜெயலலிதாவின் அனைத்து நகைகளையும் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்காக தமிழ்நாடு அரசின் உள்துறை முதன்மைச் செயலாளர் நேரில் ஆஜராகவும் உத்தரவிடப்பட்டது. அதேபோல ஜெயலலிதாவின் நகைகளை எடுத்துச் செல்ல ஆறு இரும்பு பெட்டிகளை கொண்டு வரவும் நீதிபதி மோகன் அவர்கள் உத்தரவிட்டார். மேலும் சொத்து குவிப்பு வழக்கு செலவுக்காக கர்நாடக அரசு தமிழ்நாடு அரசு ஐந்து கோடி செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை மார்ச் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதேபோல கர்நாடக கருவூலத்தில் உள்ள ஜெயலலிதாவின் நகைகளின் விவரங்களின்படி இருபத்தி எட்டு கிலோ தங்க வைர நகைகளும், எண்ணூறு கிலோ வெள்ளி நகைகளும், பதினோராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு விலை உயர்ந்த பட்டுப்புடவைகளும், எழுநூற்றி நாற்பது விலை உயர்ந்த செருப்புகள் இவை அனைத்தும் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு தமிழ்நாடு அரசின் கருவூலத்தில் வைக்கப்பட உள்ளது. கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஜெயலலிதாவின் நகைகள் கொண்டு வர பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவும் பெங்களூரு we CBI சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டு உள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.